சொகத்தையும் அவங்க வந்தாங்க. இந்த தன்மை அவரை அப்படி இருக்குது. அப்ப குரசல்வானுக்கு போனவங்களுடைய மூஞ்சில கரிய பூசி அனுப்ப மாட்டேன்ட்டாரு. அங்கேதான் இருந்தாங்க அவர்கள். அங்க இருந்த காலத்துலதான் மக்கள்கிட்ட Islam வேகமா பரவுது. இந்த மன்னரே Islam த்துக்கு வருகிறார். அப்ப Islam ங்கிற மெசேஜ் எப்படிப்பட்டதுன்னா, அது காதுல உளுந்தால் நல்லவர்களை எல்லாம் ஈர்த்துரும். சில பேர் கெட்டுத்தான் நாசமா போவேன்னு இருப்பான். அது அபூ ஜஹீல் அபூ லஹப் இருப்பாங்க. அவர்களைத்தான் ஈர்க்காத தவிர நல்லவர்கள் எல்லா மதங்களிலும் இருக்கிறார்கள். அந்த நல்லவர்களை நம்ம நல்லவரா இருக்கணும். எவ்வளவு பக்திமான்கள் இருக்கிறாங்களா, கெட்டவர்கள் அவங்க எல்லாம் நல்லது நினைத்துக் கொண்டு சில தவறான நடவடிக்கைகளை செய்வாங்க. நல்லதை ஆசைப்படுறாங்க. நல்லதை விரும்புகிற எல்லோரையும் இந்த மார்க்கம் ஈர்க்குமையானால் அதுக்கு பேர் Islam. நஜ்ஜாசி ஈர்க்குது. அவர் இறந்ததற்காக மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. அங்க இறந்து விட்டார் என்பதற்காக பூமியில ஒரு நல்லடியார் இறந்து விட்டார், அவருக்காக நாம் தொழுவோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஜனாசா தொழு. ஒரு சாதாரண ஒரு ஆளா இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அன்றைக்கு ஒரு பெரிய சக்கரவர்த்தியா இருக்கிறவர் ஏத்துக்கிறார். அன்றைக்கு இவங்க சாதாரணமான நிலையில் உள்ளவங்க ஓடி பொழிஞ்சிருக்கிறாங்க, அகதியா ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்ப பெரிய ஆட்சி அதிகாரம் எல்லாம் இல்ல. அந்த மாதிரி மக்காவுல இருந்த அவரை ஒரு மன்னர் தலைவரா ஏத்துக்கிறார். அவர் சொல்ல கேட்கிறது அவ்வளவு பெரிய பலமான அதிகாரம் இருக்கிறது. மன்னர்களும் சாதாரண ஒரு முகமதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அது என்ன கவர்ச்சி இருந்துச்சு? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றமா, அடுக்குமொழி பிரச்சாரமா? அதுல உள்ள சத்தியம், அதுல உள்ள அந்த மெய், இந்த உண்மை அல்லாஹ் அவர்களை ஈர்த்திருக்கிற வரலாற்றுல பார்க்கிறோம். இதெல்லாம் Islam என்பது எது என்பதற்கான அளவுகோல். இன்றைக்கு ஏன் அப்படி இல்லை? Islam இல்லை. அதான் Islam மட்டும் இருக்கிற Islam ஆ இருந்தால் அது இருக்கும், கண்டிப்பா வளரும். அதே மாதிரி அதை விட ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போன பிறகு பல தலைவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. அது நம்முடைய கடமை. அவர்கள் தப்பான வழியில் இருப்பார்களே ஆனால் இதாங்க சரியான வழி என்று எழுதணும். அன்றைக்கு பெரிய சக்தி படைத்த ஆட்சியாளர் யாருன்னு கேட்டா ஹெர்குலிஸ். ஹெர்குலிஸ் ஹெர்கல்னு சொல்லுவாங்க வரலாற்றுல, ஹெர்குலிஸ் என்று சொல்லப்படக்கூடியவர். அவருடைய ஆட்சி காலத்துல ரோமாபுரி சக்கரவர்த்தி இத்தாலி இருக்க, இத்தாலி சாம்ராஜ்யம் எங்க வரைக்கும் வருதுன்னு கேட்டா சிரியா வரைக்கும் வருது. அரபு நாட்டு முழுசும் ஆக்கிரமிச்சிருச்சுங்க. இந்த சவுதி மாதிரி சில பகுதிகளும் பாரசீக மாதிரி சில ஈரானையும் தவிர எல்லா அவர்களுக்கு கையில. இத்தாலி எங்க இருக்கிறது, சாமி எங்க இருக்கிறது, அவ்வளவு தூரத்துக்கு வந்துடுறாங்க. பைத்துல் முகத்தஸ் எல்லாம் அவருடைய கையில தான். ஹெர்குலிஸ் மன்னர் பிரம்மாண்டமான ஒரு சக்கரவர்த்தி. அப்படி ஒரு நாடு இன்னைக்கு வரைக்கும் கூட உண்டாகல. அவ்வளவு பிரம்மாண்டமான இன்னைக்கு அந்த அவருடைய ஆட்சியில இருந்த நாடுகள் எல்லாம் 60 நாடுகளா இருக்குது. இன்றைக்கு 60 நாடுகளா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் கையில ஒரு நாடா இருந்துச்சு. அப்ப எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தின்னு பாருங்க. அந்த சக்கரவர்த்திக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க. மின் முஹம்மது இப்னு அப்துல்லா, முகமது எழுதிக்குள் அப்துல்லாவுடைய மகன் முகமது எழுதுகிறேன்.
இலா ஹெர்குல் அலீமி ரூம், ரோமாபுரி சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ஹெர்குலிஸ் மன்னருக்கு எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை அங்க உள்ள ஒரு சிற்றரசருக்கு கொடுத்து உங்களுடைய மன்னருக்கு அனுப்புங்க என்று அனுப்பி வைக்கிறார்கள். இந்த கடிதம் அவர் ஒரு தடவை பைத்துல் முகத்தஸுக்கு ஹெர்குலிஸ் வரும்பொழுது அவர் கையில் கொடுக்கப்படுகிறது. கடிதத்தை வாங்கி படிச்ச உடனே என்னன்னா இது, நம்ம எவ்வளவு ஒரு ஆளா இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு கொள்கையை நோக்கி அழைப்பு விடுறதா இருந்தா என்ன இது, இது என்னன்னு தெரியணுமே அவர் ஆசைப்படுறாரு. தெரிஞ்சுட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, இங்க அரபு நாட்டில இருந்து, சவுதியில இருந்தா, ஹிஜாஸ்ல இருந்தா இது வந்திருக்கு, மக்கா மதீனா அந்த ஏரியாவுக்கு யாராவது நடமாடுனா என்கிட்ட புடிச்சிட்டு வாங்க, நான் விசாரிக்கணும். அவர் சொல்றாரு. அவங்க யார் இவரு, இவரை பத்தின கேரக்டர் என்ன, இதை பத்தி நம்ம விசாரிக்கணும் என்பதற்காக வேண்டி அழைத்து கொண்டு வாருங்கள் சொல்லிடுறாரு. அந்த நேரம் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முதல் எதிரியாக இருந்த அபூ சுஃபியான், பெரிய எதிரி, பல போர்க்களங்களுக்கு அவர் தான் தலைமை தாங்கினவர் அபூ சுஃபியான்கிறவர். அதாவது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய தகப்பனார், பெரிய ஒரு நல்ல போர்த்தந்திரம் மிக்கவர், செல்வாக்கு பெற்றவர், பெரிய வியாபாரி. அவர் வியாபார நிமித்தமாக இந்த சிரியா எல்லைக்குள்ள வந்துகிட்டு இருக்கிறார். அவர்கள் இத்தாலி ஆளுகையில உள்ள பகுதி. இவர்கள் வசமா மாட்டின்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க வாங்க, உங்களை மாதிரி ஆட்களை தான் தேடிட்டு இருக்கிறாரு மன்னர். இவங்களை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அழைச்சிட்டு போன உடனே எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மெசேஜ் எப்படி இருக்கும்னா கேட்டவனே இருக்கும். அவன் யாரு என்னெல்லாம் பார்க்க மாட்டான். அவ்வளவு பெரிய, இன்னைக்கு அமெரிக்கா எப்படி வல்லரசுங்கிறான அதுக்கு மேல வல்லரசா இருந்துச்சு. அமெரிக்காவுல 10 பேர், அமெரிக்காவுல அவர் இருந்த 10% கூட அமெரிக்கா கையில இல்ல. அவ்வளவு பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. அவர் கூப்பிட விட்ட உடனே விசாரிக்கிறார். யாரை வச்சு விசாரிக்கிறாரு? மத குருமார்கள் சபை, மந்திர பிரதானிகள் சபை, முக்கியமான அதிகாரிகள், இவங்க விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறார்னு கேட்டா, ஒரு ஆள் உங்க ஊர்ல வந்திருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதர் நிருபம் சொல்றாரு, அவருடைய குலம் எத்தகையது, கோத்திரம் எப்படி, நல்ல ராயல் ஃபேமிலியா அல்லது இந்த கெட்டவங்க விபச்சாரம் இந்த மாதிரி குடும்பத்துல உள்ள ஆளா, கண்ணியமான குடும்பத்தில் உள்ளவரான்னு கேட்கிறாரு. இல்ல, அது கண்ணியமான குடும்பம் தான், அவர் குடும்பத்திலாம் கோளாறு இல்ல, அவர் ரொம்ப உயர்ந்த நல்ல உயர்வான குடும்பத்துல உள்ளவர் தான் அபூ சுஃபியான் சொல்றாரு. குறைச்சு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியலன்னு கேட்டா, அபூ சுஃபியானோட கொஞ்சம் ஆட்கள் வந்தாங்க வியாபாரிகள், அவர்கள் அபூ சுஃபியானுக்கு பின்னாடி நிப்பாட்டி வச்சுக்கிறாரு. இந்த ஆள்கிட்ட நான் கேட்பேன், தப்பான பதில் சொன்னாரு, நீங்க எனக்கு சுட்டி காட்டலன்னா உங்களுக்கு தண்டனை அப்படின்னு எச்சரிக்கை பண்ணிட்டாரு. அபூ சுஃபியானுக்கு பயம், நம்ம ஒண்ணு கிடக்கு ஒண்ணு சொன்னோம்னா பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் மாட்டி விட்டுருவாங்க, தனியா கூப்பிட்டு விசாரிப்பாரு, இந்த ஆள் பயங்கரமான சக்தி உள்ளவர், இவர்கிட்ட மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குலம் எப்படிப்பட்டது, நல்ல குலம் தான், அதுவும் நசபின் அவர் நல்ல பாரம்பரியம் உள்ளவர் தான் அப்படிங்கிறாரு. அடுத்து கேட்கிறாரு, இவர் இப்படி ஒரு கொள்கையை சொல்றாரு அல்லாஹ்வுடைய தூதர்னு, யாராச்சும் இதுக்கு முந்தைய அந்த ஊர்ல யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இவருடைய குடும்பத்திலேயோ அந்த பகுதியிலேயோ அல்லாஹ்வுடைய தூதர் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இல்ல, இவர் தான் முதப்பதான் சொல்றாரு, இதுக்கு முந்தைய யாரும் சொன்னது இல்ல அப்படின்னு பதில் சொல்றாங்க. யாராச்சும் மன்னர் யாராச்சும் இருந்திருக்கிறாங்களா இவருடைய குடும்பத்துல அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் இந்த கேள்வி கேட்டு பின்னாடி விளக்கம் செய்கிறார். இந்த கேள்வியில ஒரு அர்த்தம் இருக்குது. மன்னர் யாராவது இருந்திருக்கிறாங்களான்னு கேட்கிறாரு. மன்னர் இல்ல, இவர் குடும்பத்துல யாரும் பெரிய ராஜாக்கள் யாரும் இருந்தது கிடையாது அப்படிங்கிறார். அடுத்து கேட்கிறாரு, அவரை பின்பற்றியவர்கள் எல்லாம் கொஞ்சம் பலவீனமான உள்ளவங்க பின்பற்றாங்களா இல்ல வெயிட்டானவங்க பின்பற்றாங்களா? காசு பணம் செல்வம் செல்வாக்குல கூடுதலாக பின்பற்றாங்களா அல்ல சோத்துக்கு இல்லாதவங்க பலவீனமானவங்க வேலைக்காரங்க கூலி தொழிலாளி பின்பற்றாங்களா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அவர் சொல்றாரு, இல்ல பெரும்பாலும் பலவீனர்கள் தான் பின்பற்றாங்க, வெயிட்டானவங்க எல்லாம் எதுக்குறாங்க, காசு பணம் வச்சுக்கோங்க எதுக்குறாங்க, சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க தான் அவர் பின்னாடி அதிகமா போகுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கேட்கிறாரு, அவர்கள் அதிகரிக்கிறார்களா குறைகிறார்களா? எந்த ஒரு திடீர்னு வேகமா வளருங்க, புசு குடிக்கணும் பார்த்தா அந்த வந்து ஆட்சியை பிடிச்சிட்டு மாதிரி தெரியும். இந்த வைகோ வரும்போது இப்படி அடுத்த முதலமைச்சர் அவர் தான் சொன்னாங்க. இப்ப ராமதாஸ் வரும்போது என்னமோ இப்படி போனுச்சு, புதுசு நல்லா போயிடும். அப்படி அதை கேட்கிறாரு, எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறார்களா குறைகிறார்களா கேட்கிறாரு. இவர் எதிரியே சொல்றாரு, இல்ல அது வளர்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்தவர் கேட்கிறாரு, அவர்கிட்ட போய் சேர்ந்த ஆட்கள் யாராச்சும் மார்க்கத்தின் மீது குறை சொல்லி வெளியே வந்திருக்கிறாங்களா? அர்த்தத்தோடு கேட்கிறாரு. ஏன்னா வேற நோக்கத்துக்கு வெளியே வர இருப்பான், பதவிக்காக வேண்டி வேற ஒரு ஆசைக்காக வேண்டி எந்த மார்க்கத்திற்கு நாலு பேர் வெளியே போவான். இவருடைய கொள்கை தப்பு அல்ல இவருடைய நடத்த தப்பு என்று சத்தத்தினுடைய தீனிகி அவர் கொண்டு வந்த தீனை வெறுத்து யாராச்சும் வெளியேறி இருக்கிறார்களா கேட்கிறாங்க. இல்லைங்கிறாரு. இல்ல. சரி, அவரோட நீங்க கொடுக்கல் வாங்கலாம் பண்ணிருக்கிறீங்களா, அதுல எப்படி அவரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுல கரெக்ட் தான், ரொம்ப நேர்மையா இருப்பாரு, அதனால எந்த ஒரு தில்லுமுள்ளும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரோட ஏதாவது உடன்படிக்கைகள் பண்ணிருக்கிறீங்களா? உடன்படிக்கை எப்படி நிறைவேற்றுவாரு? இது வரைக்கும் உடன்படிக்கை கரெக்டா செஞ்சிருக்கிறாரு. இப்போ ஒரு உடன்படிக்கை செஞ்சிருக்கிறோம், ஹுதைபியா உடன்படிக்கை சொல்றாரு. இப்போ ஒரு உடன்படிக்கை செஞ்சிருக்கிறோம், அதுல அவர் எப்படி நடப்பாருன்னு தெரியல, ஏமாத்தினாலும் ஏமாத்திடுவாரு அப்படின்னு அபூ சுஃபியான் சொல்லிட்டு சொல்றாரு. இப்படி ஒண்ணுதான் கொஞ்சம் குறைச்சினால சொல்ல முடிஞ்சு. முகமது ஸல்லல்லாஹு பத்தி இதுவரைக்கும் செஞ்சதை கேட்டா சொல்ல முடியல, இனிமேல்ங்கிறதுலதான் என்ன செய்ய முடிஞ்சு, கொஞ்சம் சேர்த்து குறை சொல்ல முடிஞ்சு. இனிமே எப்படி நடப்பாங்க தெரியாது. ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், இதுல அவர் கரெக்டா நடப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது, இதை தவிர நான் எந்த ஒரு குறையும் அவர்கிட்ட காண முடியல அப்படின்ட்டாரு. இவ்வளவுதான். இதுல என்ன Bayan இருக்குங்க, இதுல என்ன இருக்குங்கிற நம்ம ஒரு 4 மணி நேரம் பேசிருக்காங்க, Bayan பண்ணாங்களா? கொள்கை கோட்பாடுல ஒண்ணுமே இல்லை. 4 சின்ன கேள்வி, 4 சின்ன பதில். இது எப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தியிருக்குன்னு கேட்டா அவங்க எல்லாம் வெளியே போக சொல்லிடுறாரு.
எனக்கு வெளியே போக சொல்லிட்டு அவர் விளக்குறாரு. என்ன விளக்குறாரு தெரியுமா? அவர்கிட்ட கேட்கிறாரு, அதாவது வளர்கிறார்களா குறைகிறார்களான்னு கேட்டேன். வளர்கிறார்கள்னு சொல்றேன். சத்தியம் அப்படிதான் வளர்ந்துகிட்டே இருக்கும். அது சத்தியத்துக்கு ஆதாரமா தான் எனக்கு தெரியுது. அதே மாதிரி அவர் குடும்பத்தில் யாராவது நபின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி இவர் சொல்றாருன்னு சொல்லி காப்பி அடிக்கிறாருன்னு சொல்லலாம். யாரும் சொல்லலாங்கிற அப்படி சொல்லலாங்க திடீர்னு ஒருத்தர் என்ன செய்ய மாட்டாரு, வந்து சொல்ல மாட்டாரு. அவர் குடும்பத்துல யாரா ராஜாக்கள் இருந்தா அந்த இழந்த ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் சேர்க்கிறாரு என்று சொல்லலாம். அப்படி ராஜாவாவும் யாரும் இருக்கலன்னு நீ சொல்ற. பலவீனர்கள் போறாங்களா பலம் படைத்தவர்கள் போறாங்கன்னா சத்தியத்தை எப்போதுமே பலவீனர்கள் தான் ஏத்துக்குவாங்க. பலம் படைத்தவர்கள் சில சுயநலங்களுக்காக வேண்டி அவர்கள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுவும் கரெக்டா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேள்விக்கும் காரணம் சொல்றாரு. இந்த மாதிரி நான் கேட்டா கரெக்டா இருந்துச்சுன்னு சொல்லி அப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா மக்கள்கிட்ட சொல்றாரு, இவர் கரெக்டான ஆளு, இவர் சரியான ஆளு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான். நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமேயானால் அவருடைய பாதங்களை நான் கழுவுவேன். யார் சொல்றா?